அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பிறந்த நாளும் நினைவு நாளுமான இந்த நாளில் மதிப்புக்குரிய மேதகு உதவி ஜனாதிபதி CPR அவர்கள் வருகை தந்து இன்றைக்கு மரியாதை செலுத்திவிட்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 2000 ஆண்டிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நமது தேவர் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது துணை ஜனாதிபதியாகி முதன்முறையாக தமிழகத்தில் வருகின்ற போது கோயம்புத்தூர், திருப்பூரிலே கொடுக்கப்பட்ட வரவேற்பை அடுத்து இன்று தேவர் ஐயாவுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். மதிப்புக்குரிய உதவி ஜனாதிபதி அவர்கள் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது அனைத்து தமிழர்களுக்கும், உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்கிறது. அது நம்ம எல்லோருக்கும் உள்ள பெருமை. தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை என்றாலும் கூட தமிழர்களை மதித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உதவி ஜனாதிபதி என்கின்ற மிகப்பெரிய உயர்ந்த பதவியை நமக்கு ஒரு தமிழருக்கு தந்திருப்பது எல்லா தமிழர்களுக்கும் பெருமை. வரவேற்பு என்பது எல்லா இடங்களிலும். நேற்று மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். பொதுமக்கள் அனைவருமே வந்து எல்லோரிடம் அவர்கள் அன்பாக உபசரித்தது, வரவேற்றது என்பது. அதே மாதிரி இன்னைக்கு தேவர் நினைவிடத்திலும் இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு வரவேற்று மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு தமிழர்களுக்கு கிடைத்த பெருமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன்.
ஓபிஎஸ் அவர்களும்
வாக்காளர் எதிர்ப்பு சட்டத்துக்கு வந்து தவெக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எஸ்ஐஆருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தவெக.
வேற யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க?
காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
காங்கிரஸ் இதே எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்க செய்றாங்க.
வேற யாரெல்லாம்?
காங்கிரஸ்.
வேற முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அது சொல்லவே இல்லை. நீங்க முதலமைச்சரும் மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட மறைந்த பாரத பிரதமர் நேருடைய காலத்திலிருந்து 10 முறை இது மாதிரி வாக்காளர்கள் சேர்ப்பு, விடுப்பு எல்லாமே நடைபெற்றிருக்கிறது. மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவருடைய காலத்தில் 2004ஆம் ஆண்டில் கூட வாக்காளர் சேர்ப்பு விடுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் பீகாரை போல பீகாரை போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமது முதலமைச்சரை பொறுத்த மட்டும் எப்பொழுதும் பீகாரை பார், டெல்லியை பார், பம்பாயை பார்னே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை பார்க்கறதே இல்லை. நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறதே பார்க்கறது இல்லை. ஆனால் பீகாரில் 65 போலி வாக்காளர்கள் இருந்தாங்க. அதில் 30 லட்சம் பேர் இறந்து போனாங்க. இதை தான் சேர்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எப்பெல்லாமே நம்ம முதலமைச்சருக்கு ஒரு பயம், இப்போ தேர்தல் வந்துருக்கனால ஒரு தோல்வி பயம் இன்னைக்கு வந்துருக்கு.
சாரை பொறுத்த மட்டும் நமக்கு முதல்ல தெரியக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நடந்த சாறு தான் எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த இரவு நேரத்தில் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போய் அவங்க சார் பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் முதல்ல சாருன்னு சொன்னாலும் அந்த சாரான்னு நான் நினச்சேன். அதுதான் ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் பார்த்து ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2017 RK நகர் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்போ நம் மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க, அதிகமாக வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இவர்களுக்கு வேண்டும் என்றால் ஒன்றும் வேண்டாம் என்றால் ஒன்றும் சொல்லக்கூடிய நமது முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 10 முறை சேர்க்கப்பட்டிருக்கிறது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 2004 நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து பயத்தில் இருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
குரு பூஜைக்கு வந்து ஒரு ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒரே வாகனத்துல பயணிக்கிறாங்க. தேர்தல் நெருங்கி வருது. ஒருங்கிணைந்த அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் களத்தை
இல்லை, அது நண்பர்கள், பழைய நண்பர்கள் போகும்போது ஒரே காரில் போகிறதுல வந்து
அப்படி இல்லை, ஒரு பக்கம் இபிஎஸும் புஸ்ஸி ஆனந்தும் ஒரே விமானத்தில் வராங்க, ஒரு பக்கம் ஓபிஎஸ் செங்கோட்டையன் டிடி ஒரே கார்ல பயணிக்கிறாங்க.
ஆமாம்,
அரசியல் மாற்றங்கள் வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கா?
அது தனித்தனி விமானம் போக முடியாதுல்ல, அதனால ஒரே விமானத்தில் வந்திருப்பாங்க.
நகராட்சி பணி நியமனம்.
அதில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு. அது ஏற்கனவே இடி விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால விசாரணை முடிஞ்ச பிறகு அதை பற்றி கருத்து சொல்லலாம்.
பாஜக வந்து பழிவாங்கும் செயலால தான் வந்து இந்த இடி ரெய்டு எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு தமிழகத்தில். செல்வ பெருந்தகை.
அதாவது இடி அது ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள ஒரு அமைப்பு, தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள அமைப்பு. இது ரெண்டுமே அரசாங்கத்துக்கு தொடர்பு இல்லாதது. இது அவங்களுக்கு முதல்ல தெரியணும், மக்களுக்கும் அதை புரியணும். அதனால மீடியா மூலம் உங்களுக்கெல்லாம் தெரிவிப்பது என்பது, இடி தனி அமைப்பு, தேர்தல் ஆணையம் தனி அமைப்பு. அவர்கள் அவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரா அமைச்சர் தரப்பு?
2ஆம் தேதி நடைபெற உள்ள
அவங்க தரப்புல வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இடி வந்து விளக்கம் கொடுத்திருக்கு.
ஆமாம், இடி அவருடைய வேலை செஞ்சிருக்கு, அமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அது ஏற்றுக்கொண்டு அது ஒரு இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் தான் இறுதியான முடிவெடுக்கும்.
பாஜகவோட தமிழக வெற்றி கழகம் வந்து இணைக்க கூட்டணி சேர்த்துன்னு வந்து தனியார் தொலைக்காட்சி அமித்ஷாவை கேட்டபோது வந்து எதிர்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம் சொல்லியிருக்காரு அமித்ஷா வந்து.
யார் சொல்லியிருக்காங்க?
அதாவது நடைபெற்று கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு இப்போ 4.5 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் வரப்போகுது, முடிய போகுது. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு. அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்கும்போது என்ன சொன்னாங்க? ஆட்சி பொறுப்பு ஏற்கும்போது மின் கட்டணத்தை பொறுத்தவரை 2 மாதம் இருப்பதை ஒரு மாதம் ஒரு முறை நாங்கள் மின் கட்டணம் ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க. முதலமைச்சர் செஞ்சாங்களா? இது வரைக்கும் செய்யலை. வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வுக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீட்டு தேர்வை இப்போ மறந்தேட்டாங்க. இப்போ அடுத்தால தேர்தல் வேலையில் இருக்கிறாங்க. நீட்டு வந்தவுடன் முதல் கையெழுத்து, முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் நீட்டு தேர்வு ரத்து செய்ய முடியாதுங்கிறது தெரியும். ஏன்னா காங்கிரஸ் அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது தான் நீட்டு தேர்வு வந்தது. தெரியாது, வர முடியாது, செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சும் பொய்யை சொல்றது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழக்கமா இருக்கு. நீட்டு தேர்வு சொன்னா மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் கொடுக்கல. அது பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு என்ன தகுதி திமுக வச்சிருக்குங்கிறது தெரியல. ஆனா திமுக பொறுத்தமட்டிலும் ஆ. ராசாவா இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுறாங்கிறது அதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது. தகுதி வாய்ந்த பெண்கள்னாங்க. பிற உரிமை தொகையில 2 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. இன்னும் நமது துணை முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது இன்னும் அடுத்த விடுபட்டவர்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. விடுபட போகிறது தமிழகத்துடைய ஆட்சி தான் விடுபட தவிர வேற ஒன்றும் கிடையாது.